வணக்கம் பாலமுருகன். நான் கூட்டணிக்கே போக மாட்டேன், என்ன காரணம் வந்தாலும் தனித்தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு வாய்க்கிலேயே சவடால் அடிச்ச சீமான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் அந்த கட்சிக்குள்ள உண்டாயிருச்சு.
Wait a minute.
நாம் தமிழர் தனித்து போட்டியிடுமா, கூட்டணி அமைத்து போட்டியிடுமா?
தனிச்சு தான் போட்டி, தனிச்சு தான் போட்டி, தனிச்சு தான் போட்டி.
Who are you?
பைத்தியக்கார கூதி.
பயங்கரமா குடும்பி பிடி சண்டை ஆரம்பிச்சிருச்சு. அத சூசகமா இந்த கறிக்கஞ்சி நியூஸ் செவன் சேனல்ல வந்துட்டு சொல்லியிருக்கா. அப்படி கட்சி ஆரம்பிச்சு பதினாலு வருஷம் ஆச்சு, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்குறதுக்கு யோக்கியது இல்லை. கட்டின பணம் அதாவது டெபாசிட் வாங்குறது கூட யோக்கியது இல்லை. ஆனா வாய்க்கு மட்டும் உனக்கு குறைச்சலே கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியில இருந்து ஒரு சைடுல டிஎம்கே ஏடிஎம்கேல இருந்து கமெண்ட் இது விமர்சனங்கள் வந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்து இப்போ ஒரு விமர்சனம் பயங்கரமா வந்திருக்கு. கயல்விழி அண்ணி வந்துகிட்டு கழுவி கழுவி சீமான் முகரையில ஊத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏய்யா, நீ இது வரைக்கும் எச்ச காசு வாங்கி தின்னது போதும், நம்மளும் இனிமே கொஞ்சம் கௌரவமா வாழணும். அதனால பதினாலு வருஷமா நம்ம எப்படி வேணா இது வரைக்கும் வண்டியை ஓட்டிருக்கலாம், பேமெண்ட் அடிக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் வாய் வா வாயில வந்து வில்வத்தை காட்டியிருக்கலாம். ஆனா இதுக்கு மேல நீ தான் ஒவ்வொரு இடத்துலையும் போய் நான் முதலமைச்சர் ஆவேன், ஈழத்திற்கு ஈழத்தை வாங்கி கொடுப்பேன், எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான கதைகளை எல்லாத்தையுமே இந்த பின்னாடி நின்றுகிட்டு இருக்காங்க பாரு கோயான் தம்பிகள், அந்த ஜாம்பிஸ்ட சொல்லி அவங்களும் ஒரு மயக்கத்துல நின்னுகிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அவங்களே கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. அதனால நீ உன்னைய ப்ரூஃப் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான சூழ்நிலைக்கு நீ வந்திருக்கிற. அதனால நீ வச்சிருக்கக்கூடிய வாக்கு சதவிகிதம் முந்தானத்தை நம்ம நடத்தின பத்தியில அந்த பொதுக்குழுங்கிற பேர்ல ஒரு ஒரு கூட்டம் போட்டு நடத்திட்டு இருந்தோம்ல, அதுல என்ன சொன்ன, ஏழு சதவீதம் நம்ம கிட்ட வாக்கு வங்கி இருக்கு, பயங்கரமான வளர்ச்சியை நோக்கி போயிருக்கிறோம், நான் சிங்கிள் ஒரு ஆள் வெளியில வந்தேன், இப்ப ஏழு சதவீத வாக்கு நான் வச்சிருக்கிறேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அதனால நமக்கு தேவை இதற்கு மேலும் வாக்குகள் அதிகமாக இருக்க வேண்டும், இருந்துச்சுன்னா நம்ம முதலமைச்சர் பதவியை பிடித்து விடலாம் அப்படி இப்படின்னு வாயளந்தேல குறைந்தபட்சம் உன் மண்டையில இருக்கக்கூடிய களிமண்ணை கொஞ்சம் ஒதுக்கிட்டு மூளைன்னு கொஞ்சம் இருந்துச்சுன்னா முதல்ல யோசி. நீ ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் தானே, குறைஞ்சபட்சம் ஒரு கவர்மெண்ட் அமைக்கணும்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு வந்து வாங்கியிருந்தா தான் ஒரு கவர்மெண்ட் கௌரவமான கவர்மெண்ட்டை வச்சு நடத்துவதற்கான ஒரு அங்கீகாரமும் ஒரு தகுதியும் நமக்கு ஏற்படும். நீ வச்சிருக்கிறது ஏழு சதவீதம்.
ஆனா உனக்கு வயசு இப்ப அறுபத்தி ஒண்ணு. இப்ப அறுபத்தி ஒண்ணுக்கு ஏழு சதவீதம் பதினாலு வருஷம் நீ கட்சி வச்சு நடத்திருக்கிற, உனக்கு வந்திருக்கக்கூடிய சதவீதம் ஏழு. இன்னொரு பதினாலு வருஷம் போச்சுன்னா உனக்கு வயசு வந்து எழுபத்தி அஞ்சு. அப்ப ஏழு ஏழு பதினாலு. இன்னொரு வந்துச்சுன்னா அப்ப எத்தனை வயசும்? எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு ஆயிரும். உனக்கு சங்கு ஊதிர வேண்டியதான். இங்க நாம் தமிழர் கட்சி ஒரு மண்ணாங்கட்டி கூட இங்க ஒரு பிரயோஜனம்லாம் போயிடும். அதனால ஓ வாய்ஸ் அவடால் ஆர்எஸ்எஸ் அங்கிருந்து என்னத்தை வேணா சொல்லுவான். நம்மளுடைய பாலிசி என்னது? உண்ட வீட்டுக்கு நன்றியோட இருக்கிறதா நம்ம பாலிசியா? எட்டி உதைக்கிறதா நம்ம பாலிசி. அது உனக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு கூச்சம்லாம் உனக்கு கிடையாதுல்ல. உனக்கு தான் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. யாருக்கிட்ட சாப்பாடு வாங்கினா சாப்பாடு தின்னு செரிச்ச உடனே அந்த நன்றியை மறக்கக்கூடிய கூட்டம் தானே நம்மலாம். அதனால அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும்னா, இந்த கட்சிகளோட போய் கூட்டணி வச்சுக்கிட்டு ஏதாவது சீட்டு கிடைச்சிச்சுன்னா கௌரவமா போய் சட்டமன்றத்துக்குள்ளேயோ அல்லது நாடாளுமன்றத்துக்குள்ளேயோ, ஏன் ஒரு மாநகராட்சிக்குள்ள கூட போறதுக்கான யோக்கியதெல்லாம் இல்லாம இருக்கும். அதனால கௌரவமா போய் ஏதாவது கூட்டணி வைக்கிறதுக்கான வேலையை பாரு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள அண்ணி நல்லா ரிவிட்டை ஏத்து ஏத்துன்னு ஏத்த அண்ணனுக்கு ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வெளியில வந்து பார்த்தா இங்க இருக்கக்கூடிய அண்ணன் எப்ப சாவான், தின்ன எப்ப காலியான்னு சொல்லி சாட்டையை ஒருத்தன் கையில வச்சுக்கிட்டு அங்க கூ ரொம்ப டெலஸ்கோப் வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். எப்படா இவனுக்கு வீட்டுல இலவு விழுகும், உள்ள கொண்டு வந்து உட்காந்துடலாம்னு சொல்லிட்டு அண்ணன் விதைச்ச விதைப்பு இப்ப அறுக்கக்கூடிய கண்டிஷன்ல வந்திருக்குது. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்துல இருந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க தமிழ்நாட்டுக்குள்ள, ஏன் இந்தியாவுக்குள்ள வெறுப்பு பிரச்சாரத்தை உள்ள விதைச்சு அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய டெக்னிக்ஸ் இருக்கு பாத்தீங்கல்ல. அந்த டெக்னிக்ஸ இந்தியால அவங்க என்ன அடிப்படையில் செஞ்சானா, இந்திய தேசியம் தேசியம் அப்படிங்கிற ஒரு இந்திய தேசியம், அதாவது ராமர் தேசியம், நான் இந்தி தேசியம், அந்த தேசிய போர்களை அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதே வார்த்தையை இங்கே வந்துகிட்டு அண்ணன் பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி பக்காவா அந்த ஆர்எஸ்எஸ் காரன் கொடுக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ இங்க போய் தமிழ் தேசியம் பேசு அப்படின்னு சொல்லி கரெக்டா தமிழ் தேசிய போர்களை கொண்டு வந்து இங்க வந்து பேச ஆரம்பிக்கும். பக்காவா இன்னைக்கு வந்து தம்பிகள் எல்லாம் சூப்பரா மாறி இருக்காங்க. எப்படி மாறி இருக்காங்கன்னா, ஆர்எஸ்எஸ்க்கு அடியால் வேக்க அடியால் வேலை பார்க்கக்கூடிய கைக்கூலி பசங்களா இருக்கக்கூடிய அளவிற்கு சுத்தமா நேர்த்திக்கு வந்திருக்கக்கூடிய ஜாம்பி முதற்கொண்டு கொடூரமா மாறி இருக்கான். இந்த இடத்துல இப்ப சீமான் வந்துட்டு ஏதாவது பேச்ச மாறி பேசுனா உடனே அந்த ஹைனாக்கள் எல்லாம் வந்து சீமான் கழுத்தை பிடிச்சு ரத்தத்தை குடிக்கக்கூடிய அளவிற்கு மோசமான ஆளா வந்து அங்க இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் எல்லாம் மாறி இருக்காங்க. இப்ப இதுதான் பெரிய குடைச்சல். ஏன்னா அன்னை பேச்ச எந்த கட்சிகள் இருக்கக்கூடிய எந்த ஒரு பயனும் இப்ப கேட்காததான் இப்ப பிரச்சனை. நாங்க சொல்றது உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா அண்ணன் இங்க பேச ஆரம்பிச்சுன்னா பின்னாடி தம்பிக போடக்கூடிய கமெண்ட்ஸை போய் நீங்க படிச்சு பாருங்க. அதுக்கு உதாரணம் பொங்கல் விழா இப்ப கொண்டாடினாங்க, நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுனாங்க பொங்கல் விழாவில. அதை நல்லா யாருக்கு அதிகமா பொங்க வச்சு விட்டுருக்காங்க கேட்டீங்கன்னா அன்னைக்கு தான் பொங்க வச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா என்ன கூந்தலுக்கியா நீ வந்துகிட்டு பொதுக்குழுவுல அண்ணிய கூட்டிட்டு வந்த? கயல்விழிக்கும் நாம் தமிழருக்கும் என்ன சம்பந்தம்? இது நாள் வரைக்கும் நாம் தமிழருக்குள் கயல்விழி வராத போது இப்போது எதுக்கு நீ கூட்டிட்டு வந்த? ஃபர்ஸ்ட் கேள்வி அங்க வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பின்னாடியே ஒத்து ஊதுறதுக்கு ஊருப்பட்ட பசங்க பயில இருக்காங்க பாத்தீங்களா? அது என்ன வார்த்தைன்னா, உன்னுடைய பாலிசி என்ன? ஈரோட்டில் நீ என்ன வார்த்தையை சொன்ன? வந்தேரிகள், தெலுங்கர்கள், வந்தேரிகள், அருந்ததியர்கள், வந்தேரிகள் சொன்னேன்ல. இப்ப கயல்விழி யாரு? நாம பேசக்கூடியது வந்து தமிழ் தேசியம்ங்கிறது பேச்சு. இப்ப கயல்விழியை உள்ள கொண்டு வந்து தமிழ் தேசிய, சுத்தமான தமிழ் தேசியத்தோட ரத்தம் தான் கயல்விழிக்கு ஓடுதா? அது அரை ரத்தம் தான் அங்க ஓடுது. அதனால அவங்க தெலுங்கச்சி, அந்த தெலுங்கச்சியை கொண்டுட்டு வந்து இங்க உள்ள வந்துகிட்டு நாம் தமிழருக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு நாங்களாம் சொல்லல. நாங்க என்ன சொல்றோம்னா கயல்விழி வரணும் தான் சொல்றோம். ஏன்னா நாம் திராவிடத்தை ஆதரிக்கிறவர்கள். இந்த சீமான் வாயி, இந்த வாய் மூலமா சுட்ட வடை, அந்த வடையை தின்ன ஜாம்பிஸோடைய வார்த்தை என்னது? நீ வரக்கூடாது, ஏன்னா நம்மளுடைய பாலிசி தெலுங்குங்களை உள்ள விடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு இங்க ஜாம்பிஸ் எல்லாம் போர்க்குடியை தூக்கி அண்ணனுக்கு ஆப்படிக்கிறதுக்கு மிக தயாரா இருக்காங்க. அதனால மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் டமாரங்க அடிக்கிற மாதிரி இங்கிட்டு வீட்டுக்குள்ள அண்ணி அடிக்கிற அடியில தாங்க முடியாம அலைஞ்சிட்டு இருக்கா. அப்படி வெளியில வந்தா தம்பி அடிக்கிற அடியில ஒண்ணு தாங்க மாட்டாம கரிச்சு கறி கஞ்சிக்கிட்ட வழக்கம் போல இந்த நூல் விடக்கூடிய வேலை, இந்த அறிக்கை விடக்கூடிய வேலை, இந்த மாதிரி ரெண்டாம் கட்ட வேலை எல்லாமே யார் செய்வான்னு கேட்டேன்னா இந்த கறிக்கஞ்சி தான் செய்வான். அந்த கறிக்கஞ்சி கிட்ட போய் சரி சேனலுக்கு போ, அவர் தானே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர் நாம் தமிழ் என்டிகேக்கு, அதனால நீ போய் கூட்டணிக்கு போய் அங்க போய் நீ சொல்லு, அப்படி லைட்டா நூல் விட்டு பாரு அப்படின்னு சொல்லவும் அவன் சொல்றான் அதிகாரப்பூர்வமா, கூட்டணிக்கு நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு தயாராக இருக்கிறது, ஆனால் அண்ணனாக வந்து யாரிடமும் கூட்டணி பேச மாட்டார், வேண்டுமென்றால் நீங்கள் வந்து அண்ணனுடைய கொள்கை கோட்பாடுக்குள்ள இணைஞ்சு பிணைஞ்சு நீங்க வந்தீங்கன்னா உங்கள்கிட்ட நாங்க கூட்டணி பேசிக்குவோம் அப்படிங்கிற வார்த்தையை விட்டா அப்படி உடனே ஊர்ல இருக்கிறவன் ஃபுல்லா கமெண்ட்ஸுக்கு வந்துட்டான். டேய், நம்மளோட கொள்கை என்னடா, அதை தாண்டா இன்ன வரைக்கும் பதினாலு வருஷம் எங்களுக்கே தெரியல,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீ பாட்டுல திடீர்னு ஒரு கொள்கைன்னு சொன்னா பேசிக்கா எனக்கு தெரிஞ்சுக்கக்கூடிய கொள்கை என்னது? சட்ட பையில காசு அடிக்கிறது, நல்லா சரக்கு போட வேண்டியது, தனக்கு தேவையான அளவுக்கு பங்களா ஆடம்பரமா வாழ வேண்டியது, பேமெண்ட் அடி யாருக்கு விஜயலட்சுமி அன்னைக்கு பேமெண்ட் கொடுக்க வேண்டியது, வாயில ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது, அதுக்கு நேர் எதிராக வீட்டில் நடந்துக்க வேண்டியது, இதுதான் நம்மளுடைய பாலிசி இது வரைக்கும் இருக்கு. இந்த பாலிசியில தான் ஒவ்வொருத்தரும் நம்ம நடந்துக்கணுமா அப்படின்னு தம்பிகள் எல்லாம் கமெண்ட்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேற விஷயம். சரி, கூட்டணி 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 சொல்றியே, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறது மூன்றே மூன்று கூட்டணின்னு ஓவாய் தான் சொல்லியிருக்கு. மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்து வந்துட்டோம்னு ஓவாய் தான் சொல்லிட்டு இருக்கு. முதல் கட்சி இப்ப திமுக, ரெண்டாவது அதிமுக, மூணாவது இது ரெண்டுக்கும் அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு பேர் இல்லாம இருந்துச்சு. அது அந்தந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு பேரா வரும். முன்னாடி மக்கள் நல கூட்டணின்னு இருந்துச்சு. இப்ப என்ன நீ சொல்லிட்டு இருக்கிற? நாம் தமிழர் கூட்டணி சொல்லிக்கிற. சரி, என்னமோ ஒரு இளவு கூட்டணி. அந்த கூட்டணி மொத்தம் இருக்கிற நம்பரே மொத்தம் மூணு தான்டா. அந்த மூணுக்குள்ள நான் மூணாவதுன்னா நீ தான் மூணாவது, வேற ஆள் கிடையாது. அதனால அந்த கூட்டணிக்குள்ள யாரை நீ கூப்பிட போற? வேணா ஒண்ணு பண்ணு. இப்போ உன் கூட்டணிக்குள்ள கொடச்சல் இருக்கு தெரியுமா, ஊருப்பட்ட கொடச்சல் இருக்கு, அது எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிச்சது. வேணா இப்ப எல்லாம் சதுர தாங்க எடுத்துக்கொண்டு ரோட்ல கொண்டு உடச்ச மாதிரி உடச்சு விட்டுருங்க. உடச்சு விட்டுட்டு ஆள் ஆள் தனித்தனியா பிரிஞ்சு போயிருங்க. என்டிகேல சாட்டை ஒரு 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 என்டிகே, இடும்பா ஒரு என்டிகே, கயல்விழி ஒரு என்டிகே, மிச்சம் மீதாரி ஓட்ட உடச்சல வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சீமான் ஒரு என்டிகே, நாலு பேர்ல அடிச்சுக்கோங்க. அப்புறமேட்டுக்கு நாலு பேர் ஒண்ணு குடிக்குங்க. அதன் பிறகு வந்து ஒரு கூட்டணி வைங்க. கடைசியா இருக்க கூட்டணி கூட்டணி உங்களுக்கு உண்மையிலே கூட்டணி வைக்கணும்னா ஒரே ஒரு ஆளோட நீங்க கூட்டணி வைக்கலாம். அது என்ன தெரியுமா? நோட்டா கிட்ட போய் கூட்டணி வைங்க. அதுதான் உங்களுக்கு முக்கியமான விஷயம். அதுதான் உங்களோட மிக இணக்கமாகவும் பிணக்கமாகவும் பிணக்கமாகவும் நீங்க என்ன சொல்றீங்களோ வாய் பேசாம அமைதியா சீமானுக்கு நாம் தமிழர் நாமே தமிழர்னு ஜே போடக்கூடிய ஒரே ஒரு இடம் நோட்டா. அந்த நோட்டாவோட கூட்டணி போட்டு நீங்க முதலமைச்சர் ஆகுங்க, பிரதம பிரதமராக கூட நீங்க ஆகிக்கங்க.
ஆரம்பிக்கலாங்களா?